ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தம் உள்பட அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடி சங்கல்ப பூஜை செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். பித்ரு தோஷம் நீங்க அமாவாசை போன்ற புண்ணிய நாட்களில் பசுமாட்டிற்கு எச்சில் அசுத்த இடங்கள் படாத அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம், எள்ளு ஆகியவற்றை கலந்து கொடுத்து வந்தால் பித்ரு தோஷம் நீங்கும். சூரிய தோஷம் நீங்க ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து பசுமாட்டுக்கு கோதுமையால் செய்த உணவு அளிக்கலாம். ஆடுதுறை அருகில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சூரிய தோஷம் விலகும். களத்திர தோஷம் நீங்க சுமங்கலி பெண்களுக்கு துணி வகைகள், தேங்காய், பூ, பழம், தாலிக்கயிறு, மஞ்சள், வெற்றிலை, பாக்கு தட்சிணை வழங்கி ஆசி பெற்றால் களத்திர தோஷம் நீங்கும். கால சர்ப்ப தோஷம் நீங்க கால சர்ப்ப தோஷங்கள் நீங்க வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி போன்ற அஷ்ட நாகங்களை வழிபட்டு அஷ்ட நாகங்களுக்கும் தீபமேற்றி குங்கும அர்ச்சனை செய்தால் கால சர்ப்ப தோஷம் நீங்கும். செய்வினை தோஷம் நீங்க குடும்பத்தோடு குல தெய்வத்தை மூன்று பௌர்ணமிக்கு நேரில் சென்று வழிபட்டு வந்தால் ஒருவர் செய்த செய்வினை உங்களை பாதிக்காமல் நல்ல பலனை அடையலாம். மாந்தி தோஷம் நீங்க சிவன் கோவிலில் குளிகை நேரத்தில் விநாயகரை வணங்கிவிட்டு சிவன் கோவிலை பதினெட்டு முறை வலம் வந்து பிறகு சிவனை தரிசனம் செய்து உங்களின் பேரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். பிறகு அம்பாளை தரிசனம் செய்து நவகிரகத்திற்கு சென்று சனி ஈஸ்வரர் பகவானுக்கு தீபம் ஏற்றிவிட்டு நேராக உங்களின் வீட்டுக்கு சென்றால் மாந்தியில் ஏற்பட்ட தோஷம் நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.